அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் மந்திரம் பழனி ஞான தண்டாயுதபாணி மந்திரம். பழனி முருகனுக்கு மந்திரங்கள் கிடையாது. மந்திரங்களை வந்து எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டில் யாரும் வச்சிருக்கிறதா எனக்கு தெரியல. இருந்தாலும் வந்து போகமுனிவர் வந்து ஒரு போகர் 12,000 அப்படின்ற நூலில் இவருடைய மந்திரத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த மந்திரத்தை இப்போ நான் வந்து இந்த இதில் உங்களுக்கு இந்த மந்திரத்தை தர்றேன். போகர் வந்து அவர் தான் நவபாசனத்தில் அந்த முருகன் சிலையை செஞ்சார். பார்வதியினுடைய கட்டளையோட அவங்க வந்து முருகனுக்கு ஒரு சிற்பம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த போகமுனிவர் நவ பாசானங்களையும் பயன்படுத்தி முருகனுக்கு ஒரு அற்புதமான ஒரு சிலை அமைப்பை தந்தார். அந்த இடம் வந்து அந்த இடத்துக்கு போனாலே சிறப்பு. அதாவது பழனிக்கு நம்ம போவதே சிறப்பு. அதே போல் வந்து முருக கடவுள், தமிழ் கடவுள், தமிழில் நம்ம என்ன கேட்குறோமோ தரக்கூடியவர். அதாவது விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடியவர். அவருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய பக்தராக இருக்கவங்களோ இல்லை அவங்கள வந்து அவரை கும்பிட்றவங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பவர். அவருடைய மந்திரத்தை சொன்னாலே எந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனையும் வராது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மந்திரம். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், முருகனுக்கு தமிழ்நாட்டில் தண்டாயுதபாணி முருகனுக்கு எந்த ஒரு மந்திரமும் கிடையாது. அவரால் வந்து போகர் வந்து அவராக சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கனால இந்த மந்திரம் வந்து 100க்கு 100 ரொம்ப நல்லா பலிக்கும், எல்லா நன்மைகளும் ஏற்படும். ஆனால் அந்த மந்திரத்தை பயன்படுத்துறது நம்ம வந்து எந்த ஒரு வழிபாடும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு இந்த மனப்பாடம் இதை வந்து இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் தியானத்தில் இந்த மந்திரத்தை சொல்லி வரும்போது ஒரு நம்ம முகத்துக்கு நேர ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சில் அந்த தண்டபாணி முருகன் நம்ம கண்ணுக்கு எதிராக இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். இது வந்து எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். இது வந்து பக்தர்கள், முருக பக்தர்கள், ஆன்மீகவாதிகள், மாந்திரிகர்கள் எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். அது நிச்சயம் வந்து அவங்களுக்கு அந்த கண்ணுக்கு முன்னாடி அந்த இது கற்பனை இல்லாமல் தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து வெளியிடுறதுக்கு எந்த உத்தரவும் கிடையாது. இருந்தாலும் வந்து சில சித்தர் வழிபாட்டில் நான் இருக்கிறதுனால இந்த மந்திரத்தை வந்து விரும்பி எல்லாரும் பயன்படுத்தட்டும். எந்த ஒரு மந்திரமுமே தண்டபாணி தெய்வத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி அது பின்னாடி இந்த மந்திரத்தை வெளியிடுறேன். இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்துங்க, எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும். முருக கடவுள் அவ்வளோ ஒரு அற்புதமானவர். ரெண்டாவது, தமிழ் என்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையாக இருக்கும் அந்த மந்திரம். இதை வந்து ஜின் முத்திரை வச்சு ஒரு 10 நிமிஷம் அந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லுங்க. சொல்லும்போது 6 இடமும் வந்து, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை அப்படின்ற 6 இடத்துல உங்களுக்கு எந்த இடம் ஆக்டிவ் ஆகுது அப்படின்றத நீங்களே கண்கூட உணரலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா நன்மையும் பெற நான் வேண்டிக்கிறேன். அதே போல் வந்து நான் வந்து சோழி பிரசன்னா அப்படின்னு ஒரு தமிழ் முறைப்படி கற்றுத்தர்றேன். அதை வந்து ஒரே ஒரு முறை வந்து சோழி போட்டாலே அத்தனை விஷயத்தையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது ஒவ்வொருத்தரும் வந்து இந்த அது ஒரு அறிவு சார்ந்தது. எப்படி ஜாதகம் கற்றுக்கிறோமோ அதே மாதிரி ஒரு அறிவு சார்ந்த விஷயம், உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய அருமையான அமைப்பில் அந்த சோழி பிரசன்னம் இருக்குது. இது வந்து நான் கற்று தந்தவங்களை தவிர மற்றவங்க எங்கேயும் இதை வந்து கற்றுக்கிற மாதிரி கற்று தர முடியாது. ஏன் அப்படின்னா இந்த முறை வந்து யார்கிட்டையும் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லது. இது வேணுன்னுட்டவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டு பழகிக்கிறங்க. அதே போல் நான் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்து ஒரு 200 பக்க புத்தகம் வந்து போட்டிருக்கேன். அது வந்து 15 புத்தகத்துக்கு மேலே வந்துச்சு. அதை வந்து நான் ஒரு புத்தகத்தில் நான் பயன்படுத்தினது, மற்றது சில இதுகளை சேர்த்து ஒரு 200 பக்கம் அதை வடிவமைச்சு வச்சுருக்கேன். அதை வந்து வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேங்க. இது 2 இருந்தாலே முழு மாந்திரிகராகலாம், முழு ஆன்மீகவாதியாகலாம். அதே போல் நல்ல ஒரு மருத்துவராகவும் ஆகலாம். இதை வேண்டிக்கிறேங்க. மிகவும் நன்றி.